Hi guys, welcome to Dhanush vlogs. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சோழ சோழ தேசத்தை நோக்கி ஒரு பயணத்தில் எபிசோடு ரெண்டாவது எபிசோடு இது. இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் சமாதிக்கு போயிட்டு இருக்கோம். நீங்கள் கேட்கலாம், என்னடா எல்லாருமே வந்து பார்த்தோன்னா முதல்ல எடுத்தோன்னே பெரிய கோயில் போவாங்க, நீ என்ன ராஜராஜ சோழ சமாதிக்கு போறியேன்னு பார்க்குறீங்க கேட்குறீங்களா? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய கோயில் போகிறதான் வந்து மொதல் பிளானாகவே வச்சுருந்தோம். மழை பெஞ்சதுனால சரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து இங்கே போயிடலாம், ராஜராஜ சோழ சமாதியை போய் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம பெரிய கோயில் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணியாச்சு. ஸோ அதனால தான் வந்து இப்போ பிளான் இப்போ சேஞ்ச் பண்ணி நம்ம வந்து ராஜராஜ சோழனோட சமாதி, அதுக்கப்புறம் தஞ்சாவூர் அரண்மனை, தஞ்சாவூர் மியூசியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனோட மணிமண்டபம், இந்த நாலு ஸ்பாட் நீங்கள் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கும். இன்றைக்கே சப்போஸ் நிறைய டைம் இருந்துச்சுன்னா திருச்சி கல்லணையும் போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். காலைல இப்போ பார்த்தீங்கன்னா பத்து ஆறு, ஒரு பத்து மணிக்கு கரெக்டாக வீட்டிலேருந்து கிள நம்ம ரூம்லேருந்து கிளம்பிட்டோம். சரியான மழை. நீங்கள் வந்து பாருங்கள், எபிசோட் ஒன் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணுன்றவங்க வந்து இங்கே எல்லாரும் கண்டிப்பாக போய் அதை பாருங்கள், நல்லா நல்லாயிருக்கும்.
அங்கே ஆன் பண்ணு.
நல்லா தான்டா இருக்கு.
அதான்டா இது ஆன் பண்ணுறா. ஓகே கைஸ், ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம முப்பாட்ட ராஜராஜ சோழ சமாதியை வந்து பார்த்துட்டு வந்தோம். பார்த்தோன்னே ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருக்குது. அதை நீங்கள் வீடியோ கிளிப்பிங்ஸ் இந்த எபிசோடில் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி நீங்கள் அந்த அந்த ஐயா கிட்ட சொன்னோம், நீங்களே வந்து சொல்லுங்களேன், நீங்கள் சொன்னால் வந்து இன்னும் இதுவாக இருக்கும்ன்ட்டு. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, என்னை வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு.
வேற அவர்
இந்த ஊர் பேர் வந்து வந்து உடைய உடையார் உடையா உடைவாள் அப்படின்ற உடைய வாழ் உடைவாள் உடைவாள்யூர் அப்படின்னு நினைக்கிறேன்.
உடைய வால் வால்
இங்கே தான் வந்து போருக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே தான் தயாரித்து இங்கே தான் போருக்கு வந்து செய்வாங்களாம் எல்லாத்தையுமே. ரொம்ப வெறும் மனசு கஷ்டமாக இருக்குது இதை நினச்சாலே. ஒரு காலத்தில் தெற்காசியா முழுக்க ஆண்ட ஒரு மாமன்னன் நம்மளோட முப்பாட்டன் இப்போது ஒன்றுமே இல்லாத ஒரு சின்ன இடம் அது. கோவில் கூட எப்படின்னா எப்படி சொல்கிறது, ரெண்டு ஒரு ஒரு நாலு பேர் நிற்கலாம், ஒரு அஞ்சு பேர் நிற்கலாம், அந்த அளவுக்கு தான் வந்து இடம் இருக்குது. ரொம்ப பேர்லாம் நின்று இது பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு தான் வந்து இருக்குது. கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஏதாவது பண்ணுதா ஏதாவது பண்ணுதான்னு அவர்கிட்ட கேட்டோம். எதுவுமே வந்து பண்ணலன்ட்டாங்க. இவங்க தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஐயா வந்து பரம்பரை பரம்பரையாக பார்த்துட்டு வராங்க. கண்டுபிடிச்சி முப்பத்தி ஆறு வருஷம் ஆச்சான் இதை கண்டுபிடிச்சி, நம்ம ராஜராஜ சோழ சோழ சமாதிக்கு. இதுதான் எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்டதுக்கு, கும்பகோணத்தில் இருக்கிற ஒரு கும்பகோணத்தில் இருக்கிற ஒரு ஐயர் தான் வந்து கண்டுபிடிச்சாராம். அங்கே ஒரு கல்வெட்டு இருந்தது. அந்த கல்வெட்டு வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கல்வெட்டில் இருக்கிறத வந்து அப்படியே பேனரில் அடிச்சிருக்காங்க. அதை வந்து அங்கே மாட்டியிருக்காங்க. அதை வந்து நாங்கள் கிளிப்பிங் ஆட் பண்ணி விட்றோம் பாருங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. பாண்டிய மன்னர் தான் வந்து நம்ம ராஜராஜ சோழனை தோக்கடிச்சு அரண்மனை எல்லாம் வந்து அடித்தாங்க. இங்கே தான் பக்கத்தில் வந்து பழையறை இருக்குது. அங்கே தான் அந்த அரண்மனை இருந்துச்சாம். இப்போ வந்து அரண்மனையெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் வந்து துவம்சம் பண்ணிட்டாங்க பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முப்பத்தி ஆறு வருஷம் ஆச்சு கண்டுபிடிச்சி. ஆனால் நம்மளோட அரசாங்கம் வந்து இதுக்கு எந்த ஒரு இதுவும் செய்யறதில்ல. முப்பத்தி ஆறு வருஷத்தில் எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சி தான் வந்து மாறி மாறி ஆண்டுச்சு. ரெண்டு கட்சியும் அதை செய்யலை, மேலே ஆண்ட ரெண்டு கட்சியும் செய்யலை. இதுலேருந்தே தெரியுது இவங்க யாருக்காக வந்து வேலை செய்கிறாங்கன்ட்டு. உண்மையான தமிழ் உணர்வோடு இருந்து வர ஒரு தலைவன் தான் இதுக்கு தான் வந்து முடிவு கட்டுவான். சும்மா வந்து நம்ம அவங்கள பிடிக்கும் இவங்கள பிடிக்கும் பரம்பரை பரம்பரையாக எங்களுக்கு வாக்கு போடுவோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கே போட்டிருந்தா கடைசி வரைக்கும் இப்போ முப்பாட்டன் நம்ம வந்து எப்படி இருக்கிற இடம் தெரியாமல் வந்து இருக்காப்புல. இவர் இப்படி இருக்க வேண்டிய ஆளா? ரொம்ப இதெல்லாம் வந்து நிறைய பேர் மக்களுக்கு தெரிஞ்சால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவாங்க. அதனால தான் சரி இந்த பதிவு எல்லாருக்கும் வந்து காட்டுறேன். ஏன்னா நம்ம நம்மளோட நம்ம தமிழ் சமூகத்திலேருந்து உலக தெற்காசியா முழுக்க ஆண்ட ஒரு உலகை ஆண்ட ஒரு மாவீரன் மாமன்னன் ராஜராஜ சோழன் வந்து இப்போ இப்படி இருக்கிறது வந்து ஒரு கவலைக்கிடமானது. இதை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து தெரியப்படுத்துங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். அதனால் நிச்சயமாக போய் பாருங்கள். இந்த இந்த எபிசோடை வந்து நாங்கள் இது பண்ணுறோம். நாங்கள் இந்த நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள் இந்த எபிசோடை. இது இது பேர் வந்து உடையா உடையாளூர் உடையவாள் அப்படின்னு சொல்லிட்டு சரியா ஞாபகம் இல்லை, டெக்ஸ்ட்டில் நான் வந்து போடுறேன். அந்த வீடியோவை எடிட் போ எடிட்டர் போட்டுருவோம்.